ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நாங்கள் ஃபேமிலியாக வந்து சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். எவ்வளோ க்ரௌடு பார்த்தீங்க, மூச்சு முட்டிருச்சு, அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குது. இவ்வளோ அதிகமாக கூட்டம் வருதுன்னா கண்டிப்பாக கடவுள்கிட்ட நம்ம வைக்கிற பிரார்த்தனைகள் எல்லாமே கடவுள் நிறைவேற்றுறாரு அப்படின்ற நம்பிக்கையில் தான் இத்தனையான ஜனங்கள் வந்திருக்காங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுங்களா? ஆனால் இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியிலையும் நம்ம போய் முருகரை வழிபட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும் அப்படின்றது இந்த முருகர் வந்து நமக்கு நடத்தி வைக்கிறாரு. நீங்கள் வீடு இல்லை, வீடு கட்டணும் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வேணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வேண்டுதல் வச்சு இந்த கோவிலுக்கு போகிறாங்க. கண்டிப்பாக அந்த முருகர் வந்து அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தராரு. தொடர்ந்து ஒரு 6 வாரம் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் போய் விளக்கு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றுறாரு. இவ்வளோ மக்கள் வந்து வராங்க அப்படின்னா நம்பிக்கை இல்லாமல் யாருமே வரலை. நம்பிக்கையோடு நீங்கள் போங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. எனக்கும் ஒரு வேண்டுதல்னால நானும் போயிருந்தேன். அவர்கிட்ட நானும் என்னுடைய கோரிக்கை வச்சுருக்கேன். அவர் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவாருன்ற நம்பிக்கையோடு நான் இருக்கேன். இந்த சிறுவாபுரி கோவில் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 30-35 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் சிறுவாபுரி கிராமம் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கோவிலில் முருகர் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியர் அப்படின்ற பேரில் தான் இருக்கார். அவரை நேற்று நான் பார்த்தோன்னே ஐயோ எனக்குள்ளே இருக்கிற ஒரு கஷ்டமே போயிடுச்சு. அப்படியாப்பட்ட ஒரு தரிசனம் நேற்று எனக்கு கிடச்சிது. உண்மையிலேயே எனக்கு அதெல்லாம் கிடச்சது நான் வரம் தான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு போய் முருகருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையோடு போங்க, நம்பிக்கையோடு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகர் கை.